எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்பதே நமது பலன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவ்விதமாக நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். நீங்களும் அப்படியே இருங்கோ. இன்றைக்கு நான் ஒரு முட்டையில் பிரியாணி செய்கிறத உங்களுக்கு காட்டித்தரேன். வாங்கோ, என்னோட கூட இருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் மசாலா வறுக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன போட்டிருக்கிறேன்டா, ஜாதி பத்திரி, கருவா, மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஏலக்காய், மல்லி, இவ்வளோத்தையும் நெருப்பில் சூடாக்கி வறுத்துட்டு, முட்டை வறுத்துட்டு, முட்டை 6 முட்டை அவிச்சு வச்சுக்கிறேன். அடுத்து தக்காளி பழம் 2, வெங்காயம், சிவப்பு வெங்காயம், வெள்ளை வெங்காயம், பச்சை மிளகாய் 2, மற்றது இது சீரகம், மிளகு, உள்ளி எல்லாம் அடித்து வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே கொஞ்சம் இஞ்சி, உள்ளி, பெருஞ்சீரகம் தாளிக்கிறதுக்கு பாதி எலுமிச்சங்காய், மற்றது தனி மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு, இவ்வளோ தானுங்க. முதலாவது இதை நாங்கள் வறுப்போம். இந்த கருவா வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கும், கருவேப்பிலை அப்படி அயன் சத்து இருக்குது. மற்றது மற்ற மற்ற பொருட்கள், சீரகம், மிளகு எல்லாத்தையும் உடம்பில் இருக்கிற கெட்ட நீர்களை அகற்றும். ஜாதி பத்திரி போட்டிருக்கிறேன். இதுவும் நல்லது, வாசத்துக்கும் நல்லதான், உடம்புக்கும் நல்லது. இப்படி நாங்கள் ஏலக்காய் போட்டிருக்கிறோம். இதே வறுத்த கரு ஏலக்காய் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்படி நாங்கள் சிலவற்றை நாங்கள் என்ன காரணத்துக்காக போடுறோம்ன்றதை முதல் அரைஞ்சு போடணும். ஓகே, இப்போ இது வறுபட்டுட்டுது. நான் கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். சூட்டோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே, முதல் போட்டால் கறியிடும். இறக்கி வச்சுட்டு தான் நாங்கள் செய்யணும். இப்போது இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஸ்டெப் பாருங்க. இதுக்குள்ளே கொஞ்சம் தயிர் விட்டு இந்த சிக்கன்ட அந்த செஸ்ட் பகுதி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் மல்லித்தூள் போடுறேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போடுறேன். கணக்காக போட தேவையில்லை, கொஞ்சமாக போடுங்க. ஓகே, எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக நாங்கள் தேசி கேப்லி விடுவோம்.
இது வந்து மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் இதில் போட்டு ஊற விடுவோம். இதுக்குள்ள பொன்னி அரிசி 20 நிமிஷத்துக்கிட்ட நான் ஊற விட்டுருக்கிறேன். ஊறி வந்துட்டுது. நல்லா தண்ணி கொதித்த உடனே இந்த ரைஸை அதுக்கு போடுவோம். கொதிச்சு வந்துட்டுது. நாங்கள் என்ன செய்வோம் என்றால், இந்த பாருங்க, கொஞ்சமாக கருவா அந்த பே லீவ் காஞ்சது, மற்றது இதில் கொஞ்சம் புள்ளி இஞ்சி, இந்த அரைச்சி வச்ச பொருள் கொஞ்சம் இதையும் போட்டு கரம் மசாலா போடுவோம். உப்பு கொஞ்சம் போடுவோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம். என்ன இவ்வளோ spices எல்லாம் போட்டேன்னு நீங்கள் நினைக்காதீங்கோ. எக் பிரியாணிக்கு வந்து இப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். வடிகட்டி எடுத்து வச்சுட்டு திரும்ப நாங்கள் சமையலுக்குள்ளே போகணும். ஓகே, இந்த கேப்பில் நான் வந்து இந்த ஆனியனுக்கு கொஞ்சம் உப்பு தூள் போட்டு வச்சேன். தூள் உப்பு அது எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். அந்த இடையில இந்த மசாலா தூளை நாங்கள் கிரைண்ட் பண்ணுவோம். ஆறிட்டுது. ஓகே, பா ரெடி. இப்போ இது நான் அரைச்சிட்டேன், எல்லாம் நல்லபடியாக அரைச்சாச்சு. இப்போது நாங்கள் மற்றதை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ எண்ணெய் விடுவோம். இப்போது நாங்கள் இதுக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போடுவோம். இந்த இடித்து வச்ச மிளகு இது தெரிஞ்சுதா எல்லாத்தையும் போடுவோம். இதுக்குள்ள போட்டு வறுத்தெடுப்போம். இப்போ நாங்கள் வதக்கி வச்ச வெங்காயம் ஒரு கொஞ்சம் போடுவோம். இப்போ நாங்கள் இந்த வெங்காயம் இதுகளை போடுவோம். கொஞ்சம் இந்த மசாலா தூள் போடுவோம்.
சிக்கன் பார்ட்ஸ் வந்து ஊற வச்சேன் நான். இதில் கொஞ்சம் தக்காளி பழமும் இதுக்கு போட்டு சேர்ப்போம். ஓகே, கொஞ்சம் நெருப்பை விட நெருப்பாக விட வேணும், ஆகலும் கூட தானே விடாயங்கோ. உப்பு போடுவோம். இந்த பீஸ் போடுவோம், சிக்கன் பீஸோட. கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் 10 நிமிஷம் இது குக் பண்ணட்டும். பிறகு நாங்கள் அரிசியை போட்டு ஆட் பண்ணுவோம். 10 மினிட்ஸ் ஆகிட்டுது. நாங்கள் ரைஸை ஆட் பண்ணுவோம். அதில் ஒரு 5 நிமிஷம் நாங்கள் இதை அவிய விட்டு நாங்கள் போட்டுட்டு இப்போது நாங்கள் இதை அப்படியே வச்சுட்டு இந்த முட்டையை இதுக்குள்ள வச்சு இது 10 நிமிஷம் மூடி வைப்போம். கொஞ்சம் அடுப்பை குறைப்போம்.
10 minutes later.
இப்போ நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். நல்ல ஸ்மெல் කියලා වැඩක් නෑ. இப்போ ஃபைனல் டச்சுக்கு வருவோம். இங்கே பாருங்க, கொஞ்சமாக நீங்கள் ஒலிவ் ஆயில் பொரிக்கக்கூடாது, பச்சையாக விட்டு சாப்பிடலாம். சரியா? ஒலிவ் ஆயில் உடம்புக்கு நல்லது. இதுதான் இன்றைக்கு நான் செய்த EGG BRIYANI. லெக் பீஸ் ஒன்று வச்சுக்கிறேன், ஒரு டொமேட்டோ, கொஞ்சம் தேசிக்காய் புளி லெக் பீஸுக்கு மேலே விட்டு ஒரு முட்டை உண்டு. இவ்வளோ தானுங்க. நீங்கள் நான் செய்த அந்த ப்ராசஸை நீங்களும் பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. மிகவும் சுவையாக இருக்கும், நல்லா இருக்கும். மினக்கடத்தை விட கொஞ்ச நேரம்தான். நீங்கள் இது போல் செய்து சாப்பிடுங்க. எப்பொழுதும் நீங்கள் குடும்பமாக இருந்து சாப்பிடணும். அப்போ தான் ஒரு டேஸ்ட் புரிம்பா வரும். எல்லாரும் கதைச்சு கதைச்சு சாப்பிடுங்க. பாருங்கோ, அது புசியாத குடியாத அதை தொடாத இதை தொடாத என்றெல்லாம் சொல்கிறது வீண். நீங்கள் சாப்பிட்ற நேரம் சாப்பிட வேணும், ஜெபிக்கிற நேரம் ஜெபிக்க வேணும், பைபிள் வாசிக்கிற நேரம் பைபிளை வாசிக்க வேணும். வீணான அரட்டைகளை அடிக்காதபடிக்கு நாங்கள் ஆண்டவரோடே இருக்கிறது. எங்களோட இருதயம் பாருங்க, நான் சமைக்க மட்டும் ஆண்டவருக்கு சோத்திரம் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அதிகாலை எழுந்து ஜெபம் பண்ணி சோத்திர பலி ஆண்டவருக்கு செலுத்தி மீண்டுமா சமைக்க வந்து நான் சமைக்க வரும்போதும் கர்த்தருடைய தியானத்தோடு நான் இருந்தேன். ஆகவே அவர் காரியங்களை வாய்க்க செய்கிற கர்த்தர் தானே, அவரை முன்வைத்து நாங்கள் இதையும் செய்கிறோம். ஓகே, நானும் இந்த சிந்தனையோட உங்களிடமிருந்து விடைபெறுறேன். நீங்கள் அநேகம் பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, நல்ல கமெண்ட் எல்லாம் போடுறீங்க. நான் thank you so much. இன்னுமாக என்னை ஊக்குவிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிவிங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. Stay happy. Okay, God bless you.